சொல்லுங்க. அத்தாச்சி உங்கள் குச்சி எடுத்துட்டு அடிக்கணும். எதுக்கு எதுக்கு சொல்லுங்க அண்ணா? முத்துராமன் அண்ணா எதுக்கு அடிக்கணும்? தங்கச்சி பாவம், அடிக்கலாம் கூடாது. குச்சி எடுத்துருக்கீங்க. காய் எனக்கு பழம் வேணும். ஐயோ பழம் பப்பாளி வரலையே இன்னும் ஹாட்டு வருதே. அக்கா என்ன சமையல் இன்னைக்கு? தோசை தேங்காய் சட்னி. அம்மாக்கா காஃபி வேணுமா? குடிச்சிட்டேன். ஹாய் பெருமாள் அண்ணா, welcome to my life. வாங்க. இந்த காஃபி குடிச்சுக்கிட்டே இருக்கேன். அடே ஏன்டா நான் குடிக்கணுமா வேண்டாமாடா? மண்டப்பையிலே கருவாப்பையிலே, நான் உன்னை பார்த்துட்டேன். நீ கருவாப்பையிலே எனக்கு காஃபி வேண்டும். குடிய ஒடிய தரேன். ஆறாவது லைக், thank you. நம்ம லைவுக்கு புதுசாக ஒரு அண்ணா வந்திருக்காங்க, அவங்கள welcome பண்ணுங்க. நேம் கதிர் அண்ணா. கதிர் அந்த அண்ணா பெயர். லைக் போட்டு விட்டேன். நீங்கள் எந்த ஊர், உங்கள் பெயர் என்ன, உங்களுடைய ஹேபிட் சொல்லலாமா? நான் கேட்கலாமா? என்னோட பெயர் Gayatri. உங்கள் ஊர் சொல்லுங்க முத, நான் அதுக்கப்புறம் ஊர் சொல்லுவேன். உங்க ஏன்னா உங்கள் பேர் கதிர்னு போட்டிருக்கா, அதனால உங்கள் பெ என்னோட பேர் சொல்லிட்டேன். நீங்கள் ஊர் சொல்லவே இல்லையே, நான் எப்படி சொல்லுவேன்? நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லுங்கள், நான் சொல்லிக்கிறேன். என்னோட ஹேபிட் வந்து இல்லாதவங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப்பு, உதவி செய்யணும். என்னோட ஆசை அது, என்னோட பெரிய ஆசை. அதை நான் செய்யணும், கண்டிப்பாக செய்வேன். கேமே எதுக்கு சிரிக்கிற அத்தாச்சி? ஜாகிர் அண்ணா ஹாய் தங்கச்சி. ஜாகிர் அண்ணா தோசை வேணுமாக்கா? தோசை வேணுமா? ஒடியா தரேன். எத்தனை தோசை வேணும் தம்பி உனக்கு? ஹாய் கேம்.
அஞ்சு தோசை.
அத்த அஞ்சு தோசையாடா உனக்கு? உங்க மருமக சொல்கிறான். அத்தாச்சி சொல்லுங்க அண்ணா. சாப்பிட்டாச்சா தங்கச்சி? இன்னும் இல்லை, நான் இப்போதான் காஃபி குடிக்கிறேன் அண்ணா. இதில் தான் ஒருத்தர் குழம்பி போயிட்டாரு. கதிர் வாங்க. ஆ அந்த அம்மாக்கா welcome பண்ணிட்டாங்க, வாங்க. லைவில் இருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய இரவு வணக்கம். நல்லா இருக்கியாமா? நல்லா இருக்கேன் அண்ணா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? உன் உறவு முறை தவறு என்று கூறினீங்கள் என்றால் நான் இனிமேல் நேரலை வர அண்ணா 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 அண்ணா. ஏய் சைலா பானு, ஏய் சைலா, என்ன பண்ற, எப்படி இருக்க? லைவ்ல லைவ்ல
நான் பிஸ்கெட்டு தூக்கி போட்டுறேன்.
கீழே போடு, இல்லை தள்ளன்ட்டு.
சரி போங்க.
ஹாய் தான். ஹாய் ஜாகீர். ஹாய் சைலா பானு, எங்கே இருக்க? நல்லா இருக்கியா? ஜாகீர் அண்ணா ஹாய். நலம் ஜாகீர் அண்ணா சொல்கிறாங்க. வணக்கம்ங்க, நல்லா இருக்கீங்களா? இன்று தான் முதல் தடவை நான் வந்திருக்கிறேன். நீங்க நல்லா இருக்கீங்களாமோ? எனக்கு ஒரு டவுட் வருது, கேட்கவா கதிர் அண்ணா? என்ன தம்பி பாய் சொல்ற? ஹாய் சைலா பானு, ஹாய் ஹாய். என்ன பண்ற? பாப்பா எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? சாப்பிட்டாச்சா? கேம். என்னுடைய ஊர் சென்னை. ஆமாம் கதிர், நீங்கள் எப்போ இருக்கீங்க? எங்கே இருக்கீங்களா? நலமா கேம். சைலா ஹாய்க்கு அப்புறம் வேற போடல. நல்லா இருக்கியால? என்னல பண்ற? எத்தனை மாசம்ல இது? அஞ்சு ஆயிடுச்சால சைலா? கதிர் அண்ணா, நீங்க யாருன்னு எனக்கு தெரியும், சொல்லவா? பழனி அண்ணா தானே நீங்க? பழனி தம்பியா அண்ணாவா? ஏ எலும்பி, கமெண்ட் பண்ணு எலும்பி. பாப்பா என்ன செய்ற எலும்பி? லைக் போட்டியாப்ல? லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணுப்ல.